உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று மூன்றாம் பிறை இந்த பொருளை பீரோவில் வைத்தால் போதும், பரம ஏழையும் பணக்காரராகலாம். எந்த பொருளை இந்த அற்புதமான நாள்ல நம்ம பீரோல வைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவா இந்த மூன்றாம் பிறை அப்படின்னு சொன்னாலே அது ரொம்ப ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள்ல நம்ம பிறை தரிசனம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சிவபெருமானுடைய அருள் அப்படின்றது பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கு வாய்ப்புகள் எல்லாமே நிச்சயமாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் குழந்தைகள்லாம் இந்த நாள்ல பார்க்கும்போது அவங்க படிக்கக்கூடிய அந்த பாடத்துல அதிக கவனம் இருக்கும், கற்றல் திறன் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த நாள்ல நம்ம இந்த ஒரு பொருளை நீங்க பீரோல வைக்கும் போது உங்களுக்கு மேலும் மேலும் அந்த இடத்துல பண வரவு அப்படின்றது பெருகிக்கிட்டே இருக்கும். என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான். இதுக்கு உங்களுக்கு தேவையானது ஒரு ரூபாய் நாணயம் தான். ஸோ 1 ரூபாய் காயின் அப்படின்றது நமக்கு ஈஸியாகவே கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ கிடைச்சிருக்கக்கூடிய அந்த காயினை இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தி பண வரவு அப்படின்றத பெற்றுக்கலாம். இப்போ உங்க உள்ளங்கைக்கு நடுவுல ஒரு நாணயம் வச்சுக்கோங்க. 1 ரூபாய் நாணயம் இருந்தா கூட போதும். அதை வச்சுட்டு சந்திர பகவானை நோக்கி உங்க கைகளை நல்லா விரிச்சு வச்சுட்டு சந்திர பகவானை மனசார வழிபாடு செய்யணும். அப்போ நீங்க பாத்தீங்கன்னா சந்திர பகவானை போற்றி, ஓம் சந்திர பகவானை போற்றி அப்படின்னு ஒரு 9 முறையோ அல்லது 108 முறையோ மனமுருகி அவரை நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டியதுக்கு அப்புறமா நீங்க கையில வச்சிருக்கக்கூடிய அந்த காயினை என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க வீட்டுல பணம் வைக்கக்கூடிய பீரோவோ எந்த இடத்துல பணம் வைப்பீங்களோ அப்படி வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வரவு அப்படின்றது கிடைக்கும். பொதுவாகவே இந்த மூன்றாம் பிறை தரிசனம் பண்றதுனால முற்பிறவி பாவங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சந்திர பகவானை நம்ம இந்த நாள்ல மூன்றாம் பிறை தரிசனம் பண்றதுனால நமக்கு சிவபெருமான், பார்வதி, விநாயகர் இவர்களுடைய அருளும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதனால இந்த மூன்றாம் பிறை தரிசனம் இன்னைக்கு நமக்கு வர இருக்கு. சாயந்தரம் 6:30 மணிக்கு மேல ஒரு மெல்லிய பிறை மாதிரி நமக்கு தெரியும், சின்ன கோடு மாதிரி. அதை பார்த்து இந்த மாதிரி நீங்க வழிபாடு செய்துட்டு பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைங்க. நல்ல பணவரவு உங்களுக்கு இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.